எடப்பாடினா பொய், பொய்னா எடப்பாடி. இதுக்கு வேற எந்த இதுவும் கிடையாது.
அப்ப எடப்பாடி ஊரை வந்து சொல்றீங்களா?
இப்ப ஆமா,
அப்ப எடப்பாடி ஊரை சொல்றீங்களா? எடப்பாடி பழனிசாமி
எடப்பாடி இல்ல இல்ல எடப்பாடி என்ற பழனிசாமி சொல்றேன். இப்ப சிலுவைபாளையம் இப்ப
சிலுவப்பாளையம் பழனிசாமி சொல்றீங்களா?
சிலுவைபாளையம் பழனிசாமி சொல்றேன்.
இல்ல எடப்பாடி ஊரு தாலுகாவை வந்து
எப்ப சிலுவைபாளையம் பழனிசாமி சொல்றேன். இப்ப எனக்கு இல்லப்பா, எனக்கு வேர்க்குது.
தெளிவா சொல்லுங்க.
இப்ப நான் எப்படி துடைப்பேன்? கர்ச்சீப்பு இப்படி எடுப்பேன், என்ன இப்படி வந்து இப்படி துடைப்பேன். இதுதான் துடைக்கிறது. இப்படி கர்ச்சீப்பை வந்து கர்ச்சீப்பு இருக்குல்ல, அதை வந்து இப்படி மறைச்சு இப்படி துடைக்க மாட்டேன். இது பைத்தியக்கார பையனோட துடைக்க மாட்டேன். இது வந்து முகத்தை மறைக்கிறது. இது எப்படின்னா வந்து பாம்பேல ரெட் ஏரியா இருக்கும். அங்க வந்து பொம்பளைகிட்ட போயிட்டு வெளியில முடியாத போது இந்த மாதிரிதான் மூடிட்டு போவாங்க. அது மாதிரி எடப்பாடி வந்து இன்னைக்கு
அது எடப்பாடிங்களா? மறுபடியும் கேட்கிறேன், எடப்பாடிங்களா சிலுவமலை பழனிசாமியா?
இந்த சிலுவைபாளையம் பழனிசாமி இன்னைக்கு ஊட்டியில போயிருக்காரு. அங்க வந்து அங்க தேயிலை விவசாயிகிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, பச்சை தேயிலைக்கு வந்து அதிமுக அரசு தான் 2 விழுக்காடு மானியம் கொடுத்துச்சுன்னு. ஆனா ஆக்சுவலா கலைஞர் வந்து ஊட்டியில இருக்கின்ற தேயிலை விவசாயிகளுக்கு வந்து 2ல இருந்து 5 விழுக்காடு மானியம் அப்பயே கொடுத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அவரு ஸ்டாலின் சொல்றாரு. ஸ்டாலின் வந்து கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் வந்து மலைவாழ் ஸ்தலங்கள், கோடைவாழ் ஸ்தலங்கள், சுற்றுலா ஸ்தலம், அதை நம்ம ஏத்துக்கணும். அதுல வந்து ஒரு 6000 பேருக்கு தான் வந்து பாஸ், இ பாஸ் வாங்கி தான் இப்பவும் போகணும். கொரோனா காலத்துல அது வந்துச்சு. ஆனா இப்ப அதை வந்து ஸ்டாலின் அரசு வந்து நடைமுறைப்படுத்துன்னு சொன்னாரு. ஆனா ஆக்சுவலா வந்து ஸ்டாலின் அரசு பண்ணல. கொரோனா காலத்தை வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு, கொரோனா பரவுது, அந்த கொரோனாவை கட்டுப்படுத்தணும்னா இ பாஸ் நடைமுறை கொண்டு வந்துச்சு. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் இப்பவும் பண்றாங்க. அதை வந்து இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் அதை உடைச்சு அதை வந்து திருப்பி பெற்று தர்றதா.